திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. இந்த பதிவு கண்டிப்பா நீங்க உணர வேண்டிய பதிவு. இப்ப சிவானுபவம் பெற வேண்டும் என்றாலோ சிவபக்தியில் நாம் செல்கின்றோம் என்றாலோ கண்டிப்பா இந்த சில விஷயங்களை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். கண்டிப்பா இந்த சிவபக்தியில் இருக்க நண்பர்களோட இதை பகிர்ந்துக்குங்க. அவங்களும் சில விஷயங்களை நாம் அடுத்த நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இதில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன? வாழ்க்கையில் நம்ம எதுவும் செய்ய வேண்டாம். நம்ம கணக்கு எப்பவுமே தப்பாதான் போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இறைவன் போட்ட கணக்கு ஒன்று இருக்கும். அந்த கணக்கின்படி நாம் இந்தந்த நேரத்தில் வேலைகளை செய்ய வேண்டும் என்றிருந்தால் அவ்வேலைகளை செய்து கொண்டே செல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இறைவன் நமக்கு கெடுதல் நினைக்க மாட்டார். நம் கர்மத்தை தீர்ப்பதற்காகத்தான் இங்கு அனுப்பி வைத்திருக்கிறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதற்கான வழிகளை காட்டிக்கொண்டே இருப்பார். இறைவன் எந்த திசையை காட்டுகிறாரோ அத்திசையிலே நாம் பயணிப்பது, அவ்வாறே அதை ஏற்றுக்கொள்வதும் ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். சரி, என்ன விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, திறந்த மனதுடன் இருக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் எது எப்படி நடந்தாலும் அவ்வண்ணமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருத்தல் வேண்டும். ரொம்ப அடிப்படையான விஷயம், ரொம்ப அடிப்படையான விஷயம். வருவதை அவ்வாறே ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். இது எப்போதுமே அடியேன் சொல்லிக்கொண்டே இருந்தாலும் இதில் உள்ள அர்த்தம் மிகப்பெரியது. இப்ப எல்லாருமே நம்ம கர்மத்தை குறைப்பது, நம் வினை பயனை குறைப்பதற்கு எந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், எந்த இறைவனை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத எல்லா பக்கமும் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா பக்கமும் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். ஞானியர்களும் சரி, சைவ சித்தாந்தவாதிகளும் சரி, இன்னும் சித்தர்களும் சரி, தெளிவாக எடுத்துரைப்பது, உன்னில் இருக்கும் இறைவனை காணாவிட்டால் நீ எங்கு சென்றும் இறைவனை காண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எங்கு சென்றும் தெரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கும் போது எவ்வாலயத்திற்கு சென்றாலும் அங்கு இருக்கக்கூடிய இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறது அதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப நீங்க அங்க போய் பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக நமது கர்மம் கழிந்து விட போகிறதான கிடையாது. அது ஒரு மன திருப்திக்கு, அது ஒரு மன திருப்திக்கு மட்டுமே அந்த பரிகாரங்கள் எல்லாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இந்த கர்மத்தை குறைப்பதற்கு என்னதான் வழி?
ஒரு விஷயம், சஞ்சித கர்மா பிராரப்த கர்மா அப்படின்ட்டு இருக்கு. இந்த நிகழ்காலத்துல நம்ம அனுபவிக்கக்கூடிய கர்மாவை இறைவன் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். இதை நீ அனுபவிச்சுட்டு வா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னது, இதை நீ அனுபவிச்சுட்டு வானா அப்ப இது இல்லாம இன்னும் கர்மம் நிறைய இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். சஞ்சித கர்மாவிலே அவை அனைத்தும் இருக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் தோன்றி உலகம் தோன்றின காலத்திலிருந்து எத்தனையோ லட்சம் பிறவுகளை எடுத்திருப்போம். அதுல நல்வினை தீவினை இது எல்லாமே நாம் செய்ததின் பொருட்டு இன்று இங்க வந்து ஒரு மனித பிறவியாக எடுத்திருக்கிறோம். அது மனித பிறவி சாதாரணமாக எடுக்க முடியாது. நாம் செய்த கர்மத்தை கழித்துக் கொள்வதற்காக கொடுக்கப்பட்டதுதான் இப்பிறவி. அப்ப கொடுக்கப்பட்ட பிறவியிலே நாம் கர்மத்தை கழிக்க வேண்டும். நீங்க புதிதா ஒரு கர்மத்தை செய்கின்றீர்கள், இந்த பிரார்த்த கர்மாவை கடைபிடிக்கும் போது இதை கழித்துக் கொள்ளும் பொழுது நாம் நிகழ்காலத்திலே செய்கின்ற ஒரு சில விஷயங்கள் புதிதாக ஒரு வினையை தோற்றுவிக்கின்றன, அவை அடுத்த ஜென்மாவிற்கு செல்கின்றன. அப்படிங்கும் போது இந்த சுழற்சி எப்பொழுது முடியும் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள உண்டாகுது அல்லவா? ஏற்கனவே ஒரு பெரிய மூட்டை இருக்கு. இப்ப நம்ம வீட்ல எல்லாம் அரிசி மூட்டையிலிருந்து அப்படியே அரிசி எடுக்கிறது கிடையாது, நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மூட்டை மூட்டையா அரிசி அடுக்கி வச்சிருப்பாங்க. அதுல இருந்து ஒரு சின்ன பாத்திரத்துல எடுத்து வச்சுக்குவோம் அரிசியை. சின்ன பாத்திரத்துல அரிசியை எடுத்து வச்சுக்கிறோம். அதுல இருந்து எடுத்து தான் என்ன பண்றோம்னா சாப்பாடு சமைக்கிறோம். அதே போலதான் அரிசி மூட்டை மாதிரி நமக்கு ஒரு கர்ம பதிவு நிறைய இருக்கு. அத்தனையும் தூக்கி நம்ம முதுகுல சுமக்க முடியாது. அப்படிங்கறதுனால ஒரு சின்ன பாத்திரத்துல என்ன பண்றோம் அப்படின்னா அரிசி எடுத்து வைக்கிற மாதிரி கொஞ்சமா அதுல இருக்க கர்மாவை எடுத்து இறைவன் நம்ம கிட்ட இப்ப கொடுத்து விட்டுட்டார். இதை மட்டும் அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு கொடுத்து விட்டுட்டார். அப்ப அந்த மூட்டையை எப்ப தீர்க்கிறது? நிகழ்காலத்திற்கு வந்த கர்மத்தை நம்ம முழுவதுமாக அழித்து விட்டோம், அதை நிவர்த்தி செய்து விட்டோம் அப்படின்னா இன்னொரு பிறப்பு எடுக்கும் பொழுது அந்த மூட்டையில இருக்கக்கூடிய வேறு சில கர்மாக்களை நமக்கு கொடுத்து அதை கழிச்சிட்டு வா அப்படின்ட்டு கொடுப்பார். அப்படியே ஒவ்வொரு பிறவியாக, அதுவும் ஞானம் பெற்றவராக இருந்தால்தான் இப்படி நம்மால் யோசிக்க முடியும், கர்மத்தை தீர்க்க முடியுமே என்று. அப்ப அந்த ஞானத்தோடு கூடிய பிறப்பு வேண்டும் அப்படின்னா இறைவனிடம் மன்றாடி கேட்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஐயா, பிறப்புங்கிறது சரி, அது ஒரு பிணி, எனக்கு கொடுத்துட்ட, நான் வந்துட்டு அந்த கர்மாவை போக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அப்ப அதற்கான வழியை காட்டு, வழியை காட்டிவிட்டாய், நான் கழிக்கின்றேன். ஆனால் இன்னொரு ஜென்மம் எடுத்தாலும் உன்னை மறவாத அந்த பிறவி எனக்கு வேண்டும். அப்படியே உன்னை மறவாமல் இருந்தாலும் இந்த கர்மத்தை தீர்க்கக்கூடிய அளவிற்கான ஞானம் கிடைக்கக்கூடிய ஞானத்தை அருளக்கூடிய குரு அப்பொழுது எனக்கு தேவை அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுங்க. இப்பவுமே குரு தேவை, இந்த பிறவியிலையுமே குரு தேவை. இருந்தாலும் இறைவனிடம் மன்றாடி கேட்கும் பொழுது அதற்கான வாய்ப்பை கொடுப்பார். இன்னொரு பிறவியும் மனித பிறவியை கொடுப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஒருவேளை நிறைய கர்ம பதிவு இருந்தது அப்படின்னா, சீக்கிரமா அந்த கர்மத்தை கழிக்க வேண்டும் அப்படின்னா அந்த பரம்பொருளிடம் வேண்டி விண்ணப்பம் வைத்துக் கொள்வதுதான் சிறந்த தீர்வாக இருக்கும். அவரிடம் மன்றாடி கேட்டுக்கொள்வதுதான் சிறந்த தீர்வாக இருக்கும். அப்ப நம்ம மன்றாடி கேட்கின்றோம் அப்படிங்கும் போது இறைவனுடைய கருணை பார்வை நமக்கு இருந்தால் அடுத்த பிறவியிலும் இப்பொழுது நம் மனம் எப்படி இயங்குகிறதோ, இந்த கர்மத்தை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்று மனம் எப்படி இயங்குகிறதோ அதே போல் ஒரு பிறப்பை கொடுப்பாரெனில் மீண்டும் மீண்டும் கர்மத்தை செய்யாமல் பழைய கர்மாக்களை கழித்து கொண்டே போகலாம். ஆனால் பிறப்பு எடுத்து விட்டோம், பழைய கர்மத்தை அனுபவிக்கின்றோம். அனுபவிக்கும் போது ஒரு சில செயல்கள் செய்வதனால் புதிதாக ஒரு கர்மா உண்டாகி விடுகிறதே, அதனின் விளைவாக ஒரு கர்மா உண்டாகிறது. அந்த கர்மாவை நான் எங்க கொண்டு போய் சேர்க்க போறேன்? திருப்பி அந்த பெரிய மூட்டையில, அரிசி மூட்டையில கொண்டு போய் நம்ம சேர்க்க போறோம். அப்ப அந்த மூட்டை இன்னும் பெருசாகிக்கிட்டே தான் இருக்க போகுது, பெருசாகிக்கிட்டே தான் இருக்க போகுது. ஒருவேளை நான் குண்டால கொடுத்து விட்டோம் இல்லையா, குண்டால எடுத்தோம் இல்லையா, எப்படி அரிசி மூட்டையிலேருந்து ஒரு குண்டால எடுத்து வச்சிருக்கோம். இந்த குண்டால இருக்கிறத எல்லாத்தையும் நான் சமைக்கல, அப்ப மீந்துருது அந்த குண்டால மீதி வந்து அரிசி இருக்கு அப்படின்னா அந்த அரிசி எங்க தான் போகும்? அரிசி மூட்டைக்கு தான் போகும். அப்ப இந்த பிறவியில இறைவன் எதை கொடுத்தாலும் அதை உள்ளவாறே ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த குண்டால இருக்க அரிசியவாவது நம்ம தீர்ப்போம். முதல்ல நம்ம கொண்டு வந்த கர்மத்தையாவது தீர்த்து விடுவோம். பிறகு இந்த குண்டா வந்துட்டு உள்ள எதுவுமே இல்லாம போயிடும். பிறகு இன்னொரு பிறவியில அந்த குண்டா நிறைய வந்துட்டு அரிசி எடுத்து அப்படி படிப்படியாக குறைச்சிக்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அப்ப இந்த பிறவியில ஏதாவது கர்மம் செய்வதனால், தெரியாம சில தவறுகள் செய்வதனால், தெரியாமல் சில பாவங்களை செய்வதால் அந்த கர்மமும் பாத்திரத்தை நிறைக்குமே. அந்த பாத்திரம் எங்குதான் போகும்? திரும்பவும் அந்த மூட்டைக்குத்தானே போகும். அந்த பாத்திரத்தில் எதுவும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? ஞானத்தை பெற வேண்டும். ஞானத்தை பெற வேண்டும். ஞானம் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடுமா? ஞானம் அவ்வளவு எளிதில் கிடைச்சிருமா? கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நம்ம நிறைய புத்தகங்களை படிக்கிறோம், நிறைய சொற்பொழிவுகளை கேட்கின்றோம். அப்போ அதன் மூலமாக ஏதோ ஒன்றை உணர முற்படுகின்றோம். இதெல்லாம் சாத்தியமாக இருக்குமா அப்படிங்கிறத உணர முற்படுறோம். அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் ஒரு குருவாகப்பட்டவர் இருந்து வழிகாட்டுகிறார் அல்லது இறைவனே குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டுகிறார் அப்படிங்கும் போதுதான் சரியான பாதை எது அப்படிங்கிறது தெரிய வரும். அதை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அது ஒரு பக்கம். அப்ப இந்த கர்மத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்றால் வாய்மூடி மௌனியாக இருப்பதே சிறந்தது. அந்த காலத்தில் சித்தர்களும் சரி ஞானியர்களும் சரி பேசாமையே இருந்தாங்க. நிறைய சித்தர்களை பாருங்க, மௌனகுரு மௌனமாக இருந்தார், தேவையில்லாமல் பேச மாட்டார், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பேசுறதுனால இந்த உலகத்தில் ஏதாவது மாறுமா? ஒருத்தர் கண்ணா பின்னான்னு சண்டை போட்டுட்டு இருக்கார், தெருவில் கண்ணா பின்னான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கார். நீங்கள் போய் வந்து நான் ஞானமடைந்தவன், நான் சிலவற்றை படித்து புரிந்து கொண்டேன், அதன் வாயிலாக பார்த்தா இப்படி பேசுறதுனால உனக்கு எந்த பிரயோஜனமும் உண்டாக போறதில்லை, இப்படி சண்டை போடுறதுனால கர்மம் அதிகமாகும், அந்த கர்மம் அதிகமாகிறதுனால நான் இன்னொரு பிறப்பு நீங்கள் எடுக்க போறீங்க, அது இன்னும் கொடுமையானது இப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட போய் சொன்னால் என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்காது. கோபத்தின் உச்சியிலே இருக்கின்றார் அப்படின்னா இன்னும் வெறுப்பு தான் அந்த இடத்துல அதிகமாகும். அப்ப நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யறதுனால அங்க ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு தெரிஞ்சா அந்த இடத்துல பேசலாம். ஒரு இடம் உச்சகட்டமா போயிட்டு இருக்கு, நம்ம கையை மீறி போயிடுச்சு அப்படிங்கும் போது நம்ம என்ன சொன்னாலும் அந்த இடத்துல இருக்க நிகழ்வுகளை மாற்ற முடியாதுன்னா வாய் மூடி மௌனியாக இருப்பதே சிறந்தது. இன்னும் சொல்ல போனா எந்த இடத்துலையும் பேசாம மௌனமா இருப்பதே சிறந்தது. இப்ப இந்த ஐம்புலன்கள்ல குறிப்பா நம்ம வாயை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால சில வினைகள் வந்து தவிர்க்கப்படும். நம்ம ஏதாச்சும் சண்டை வர்ற நேரத்தில் நம்ம ஏதாச்சும் சொல்ல போய் அதை கேட்கறவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு கோணத்துல சொல்லியிருப்போம், அவங்க புரிந்து கொண்டது ஒரு கோணமாக இருக்கும். அப்ப அது இன்னும் பெரிய சண்டையை உண்டாக்கி நம் வாயிலிருந்து சில வார்த்தைகள் வரும்போது அது கர்மமாக வரும். அப்ப வாயை கொஞ்சம் வந்துட்டு கட்டுப்படுத்தி விட்டால் சில கர்மாக்களை நம்மால் குறைத்துக் கொள்ள முடியும். அதாவது எதிர்காலத்தில் இன்னும் கர்மாவை அனுபவிக்காமல் சேர்த்து வைக்காமல் குறைத்து கொள்ள முடியும். அதே போலதான் கண்களின் பார்வை. இப்ப பேசுறதுனால மட்டும் கோபம் வருமானா கிடையாது. உலகத்தில் ஏதாவது அநீதி நடக்கிறது அப்படிங்கும் போது அதை பார்ப்பதால், அல்லது வக்ரமாக ஒரு நிகழ்வு நிகழ்வதால் அதை பார்ப்பதால், அப்ப ஐம்புலன்கள்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக எது கருதப்படுது அப்படின்னா இந்த கண்ணு. இப்ப இந்த கண் அதுக்காக பார்க்காம எப்பவுமே கண்ணை மூடிக்கொண்டு இருக்க முடியுமா அப்படின்னா தெளிவா தெரிந்துக்குங்க. இந்த மாயை சூழ் உலகத்தில் நாம் பார்ப்பது எதுவும் உண்மையல்ல அப்படிங்கிறத முதலில் மனம் புரிந்து கொள்ள வேண்டும். மனம் புரிந்து கொள்ள வேண்டும். சித்தாந்தவாதிகள் நிறைய சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம போய் படிக்கிறோம் அல்லது தெரிந்து கொள்கின்றோம், உணர்ந்து கொள்கிறோம் அப்படின்னா இது எல்லாமே முக்கியம்னு தெரிஞ்சிடும். ஐம்புலன்களை கட்டுப்படுத்தும் பொழுது நமது கர்மாக்கள் எதிர்கால கர்மா சேராம தடுத்துடலாம், அவ்வளவுதான். பேசக்கூடாது, தேவையில்லாத பார்க்கக்கூடாது, அது சலனங்களை ஏற்படுத்தும், அது மீண்டும் ஒரு கர்மத்தை உண்டாக்கும். தேவையில்லாத விஷயங்கள் காதிலே விழக்கூடாது, அப்படி விழுகும் போது கோபம் வரும், அது இன்னும் கர்மாக்களை உண்டாக்கும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப சரி என்னதான் பண்றது? பார்ப்பவை நல்லவனவாக பாருங்கள். இறைவன் உருவத்தை அகக்கண் கொண்டு பார்க்க ஆரம்பிக்க வேண்டும். நல்ல வார்த்தைகளையே கேளுங்கள், நல்ல மந்திரங்களையே சொல்லிக் கொண்டிருங்கள், வாயால் உச்சரித்துக் கொண்டிருங்கள், இன்னும் சொல்லப்போனால் மனதிற்குள்ளே உச்சரித்துக் கொண்டிருங்கள். இது எல்லாமே ஒரு சிறப்பான விஷயத்தை எதிர்காலத்தில் கர்மாக்கள் உண்டாக்காமல் தடுத்து கொள்ளலாம். இது தடுத்துக் கொள்வதற்கான ஒரு உபாயமே தவிர மனக்கட்டுப்பாடு இருந்தால்தான் இது சாத்தியமே தவிர மனக்கட்டுப்பாடு இல்லை என்றால் இதுவும் சாத்தியமில்லை. அப்ப இதை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும்.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஞானம் அடையாதவர்களுக்கு எதுவுமே சாத்தியமில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா ஞானம் சாதாரணமாக உண்டாகி விடுமா? கிடையாது. அறிவில் சிறந்த ஞானாசிரியர்களின் வழி கொண்டு அவர்களின் உபதேசம் கொண்டு நாம் பயணிப்பதின் மூலமாக எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதையெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். அந்த வழிகாட்டுதலின்படி செல்லும் பொழுது ஞானம் உண்டாவதற்கான வாய்ப்பு அங்கு இருக்கும். ஞானம் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கும். மற்றபடி அந்த ஞானம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதில் கிடைக்கக்கூடியது அல்ல. ஒரு சில விஷயங்களை பாருங்களேன். இந்த உலகத்தில் சிவபெருமான ஆலயத்தில் போய் வழிபடுபவர்களுடைய எண்ணிக்கையை பாருங்க. அதுக்கு முன்னாடி சிவபெருமான குறைந்தபட்சம் அவர் நாமத்தை சொல்பவர்களை நினைத்து பாருங்கள். பல ஆயிரம் கோடி இருப்பாங்க. ஆலயத்துக்கு போய் தினம் தினம் வழிபடுபவர்கள் அதிலே ஒரு சில கோடி கம்மிகளாக இருப்பார்கள். அதிலெல்லாம் கடந்த நிலையாக எங்க மறந்தாலும் தனது மனதிலே சிவபெருமானை நினைத்து தியானிப்பவர்கள் கொஞ்சம் அரிதினும் அரிது. எல்லாமே சிவபெருமான் தான், எல்லாத்தையும் சிவபெருமான் தான் நடத்தி வைக்கின்றார் என்ற எண்ணமுடையவர்கள் இன்னும் அரிது, இன்னும் குறைந்து கொண்டே போவார்கள். அவர்களும் சிவனடியார்களாகி விடுகிறார்களே. அப்ப இன்னும் ஒரு நிலை உயர்ந்து இந்த ஆன்ம பக்குவம் அடைந்து சிவனடியார்களாக இருப்பவர்கள் ஆன்ம பக்குவம் அடைந்து கருணையே உருவமாக மாறி தன்னுள் சிவத்தை காண்பவர்கள் இன்னும் அரிதினும் அரிது. அப்ப இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் செய்த புண்ணியத்திற்கு ஏற்றார் போல, அவர்கள் முற்பிறவியிலே செய்தது இப்பிறவியிலே செய்த புண்ணியத்திற்கு ஏற்றார் போல சிவ நாமத்தை சொல்வதும், சிவாலயங்களுக்கு செல்வதும், சிவாலயங்களில் செய்கின்ற தொண்டுகளை அடிப்படையாக கொண்டு அடுத்த நிலையாம் சிவனடியார்களாக உயர்வதும், அதையும் தாண்டிய நிலை எப்பொழுதுமே அந்த ஒரு ஆனந்த நிலையிலே இருப்பதும், ஞானாசிரியர் உரையை கேட்பதும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எவ்வளவு கேளிக்கைகள் நிகழ்கின்றனவோ அதற்கேற்றாற் போல மகிழ்ச்சி இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மை அல்லவே. கேளிக்கைகள் கூட சில பேர் மனதை புண்படுத்திவிடும். அது சில நேரங்களில் நமக்கு காயத்தை உண்டாக்கிவிடும். ஆனால் இறை அனுபவம் யாருக்கும் காயத்தை உண்டாக்காது. இறை அனுபவம் கிடைக்க பெற்றவர்கள் காயத்தை உணர மாட்டார்கள். அது மிகைப்படியாக சொல்லப்போனால் அவ்வளவு ஆனந்தத்தை உள்ளத்திலே உண்டாக்கக்கூடியது. அவ்வளவு எளிதில் எல்லாத்தினாலையும் கோயிலுக்கு போயிட முடியாது. அவ்வளவு எளிதில் எல்லாருமே சிவபக்தர்களாக மாறிவிட முடியாது. அவ்வளவு எளிதில் சிவனடியார்களாக மாறிவிட முடியாது. அவ்வளவு எளிதில் அந்த ஆன்ம பக்குவத்தை அடைந்து விட முடியாது.
அதே போலதான் அவ்வளவு எளிதில் ஞானாசிரியர்கள் உரையை யாரும் கேட்டுவிட முடியாது. ஏன்னா ஞானாசிரியர்கள் கூறுவது மனதிலே ஞானம் உண்டாகுவதற்காக. இந்த வாழ்க்கையின் நோக்கமே அதுதான், ஞானத்தை அடைவது. நம்ம கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாம் அப்பனுடைய திருவிளையாடல் சொல்லிடலாம். ஆனா அதை மனம் உணர வேண்டும். அந்த மனம் உணர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு திறவுகோல் வேண்டும், வழிகாட்டி வேண்டும். அது ஞானாசிரிய பெருமக்களால் மட்டுமே முடியும். அப்படி நீங்க தேடுனீங்கன்னா நிறைய ஆசிரிய பெருமக்கள் இருக்கிறார்கள். இன்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா சைவ சித்தாந்தத்திலே மிக உயரிய இடங்களை பெற்ற நிறைய ஞானாசிரிய பெருமக்கள் இருக்கிறார்கள். நீங்கள் இணையத்தில் தேடினால் கிடைக்கப்பெறும். அவர்களுடைய சொற்பொழிவுகளையெல்லாம் கேட்கும் பொழுது மனதிலே ஒரு விதமான மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மகிழ்ச்சி எப்படிப்பட்டது என்றால், இறைவன் நடத்துகின்றான், நான் நடக்கின்றேன், அவன் ஆட்டுவிக்கின்றான், நான் ஆடுகின்றேன், அவ்வளவுதான் என் வாழ்க்கை அப்படிங்கிறத அவ்வளவு அற்புதமாக எடுத்து சொல்வார்கள். நிறைய பேர்த்த சொல்ல முடியும், நிறைய பேர்த்த சொல்ல முடியும். அடியேன் ஆரம்ப காலம் முதலே நிறைய ஞானாசிரியர்களோட அந்த சொற்பொழிவுகளை கேட்டு கேட்டு ஒரு சொல்லப்போனால் கடல் நீரில் ஒரு சொட்டு போல ஒரு மனதிலே ஒரு தெளிவு. இது ஞானம் கிடையாது, அடியேன் பெற்றது ஞானம் கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கான ஒரு தெளிவை அடைந்தோம் அப்படின்னா அதற்கு காரணம் ஞானாசிரிய பெருமக்களான இலங்கை ஜெயராஜ் ஐயா, உயர்திரு சிவகுமார் ஐயா, உயர்திரு பவானி தியாகராஜன் ஐயா, அதே போல திருவாசக சித்தர் சிவ தாமோதரன் ஐயா, இந்த மாதிரி இன்னும் அடியேன் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களுடைய உரையெல்லாம் கேட்கும் பொழுது நம் மனதிலே ஒரு என்னானே தெரியாம மகிழ்ச்சி உண்டாகும். என்னன்னே தெரியாத மகிழ்ச்சி, அதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூட முடியாது. உள்ளார்ந்த ஒரு அனுபவமாக இருக்கும். அவர்கள் பேசுவது, அந்த சைவ சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் அவர்கள் எடுத்துரைக்கும் பொழுது நம் மனம், ஆம், இறைவன் இப்படிப்பட்டவர் அல்லவா, நம்மளிருந்து எவ்வளவு அழகாக இயக்குகிறார் அப்படிங்கிற அந்த தன்மையை நாம் உணர ஆரம்பிப்போம். அப்ப அவர்களை பின்பற்றுவது, அவர்கள் வழியில் நடப்பது கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு இருட்டிலே பயணிக்கும் போது ஒரு அகல் விளக்கை கையில் கொண்டு போவது போல திக்கு தெரியாமல் செல்கின்ற இந்த வாழ்க்கையிலே அவர்களெல்லாம் ஒளியை கொடுக்கக்கூடிய விளக்காக இருப்பார்கள். அவர்கள் மூலமாகத்தான் நாம் ஞானத்தை அடைய முடியும். அவர்கள் மூலமாகத்தான் நாம் ஞானம் என்றால் என்னவென்றே உணர்ந்து கொள்ள முடியும். அவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்தில் நீங்கள் கேட்டுவிடவும் முடியாது. காரணம், அதற்கும் இறையருள் தேவை, அதற்கும் இறையருள் தேவை.
சொல்லப்போனால் அதெல்லாம் உயரிய தன்மைங்க, அதெல்லாம் உயரிய தன்மை, அதெல்லாம் எல்லாத்துக்கும் கிடைச்சு விடாது. எல்லா ஞான விஷயங்களையும் அனைவராலும் உணர்ந்து கொள்ள முடியாது. இன்னதை இன்னார் உணர்ந்து கொள்ள வேண்டும், இன்னதை இன்னார் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இறைவன் வகுத்த நியதி. இறைவன் வகுத்த நியதி. அன்னார் அதைத்தான் தெரிந்து கொள்ள முடியும், அன்னார் அதிலே தான் ஞானம் பெற முடியும். அவ்வளவுதான் வாழ்க்கை. தெளிவா புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய உரைகளை கேளுங்கள். சைவ சித்தாந்தத்திலே நிறைய ஞானாசிரிய பெருமக்கள் இருக்கிறார்கள். அடியேன் சொன்னது ஒரு 4-5 பேரைத்தான் சொன்னேன், இன்னும் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். தேடி தேடி அவர்களின் அந்த சொற்பொழிவை கேளுங்கள். மனம் ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஆனந்தமா இருக்கும், ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அப்பதான் நமக்கு வாழ்க்கையை பற்றின ஒரு பிடிப்பு ஏற்படும். பிடிப்பு அப்படின்னா என்னன்னா உண்மை தெரிய வரும். அந்த வாழ்க்கையை வாழும்போது இருக்கின்ற சந்தோஷம் வேறு அளவிலானதாக இருக்கும். அடியார்.